வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு அதிரடியான இன்ஃபர்மேஷன் எது பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை தொடர்பாக வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான அமுத்த மறந்துடாதீங்க. அப்பதான் நம்ம சேனலில் வரக்கூடிய சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்க யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் கடந்த செப்டம்பர் மாதம் தொடங்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு உதவித்தொகை நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்ட பெண்களில் பதினொன்னு புள்ளி எண்பத்தி ஐந்து லட்சம் பேர் மேல்முறையீடு செய்திருந்தனர். அவர்களில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கடந்த நவம்பர் மாதம் அவர்களின் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருந்த நிலையில் மேலும் மேல்முறையீடு செய்தவர்களின் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியானவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் சொல்லியிருந்தாங்க. அதுபோல் டிசம்பர் மாதத்திலும் இந்த மாதம் அதாவது ஜனவரி மாதத்திலும் தகுதியானவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அது இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காக எட்டு வட்டாட்சியர்கள் நூத்தி ஒரு துணை வட்டாட்சியர்களுக்கான பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு இதன் மூலியமாக கூடுதல் பணி சுமையை குறைப்பதற்காக இவர்கள் பணி அமர்த்தம் செய்யப்பட உள்ளார்கள் என்றும் உரிமை தொகை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த கூடுதல் பணியாளர்களை நியமித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ இனி வரும் காலங்களில் புதிதாக rationcard வாங்கியவர்களும் விண்ணப்பித்தால் அவர்களுக்கு கூடிய விரைவில் தகுதியானவர்களாக இருந்தால் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எட்டு வட்டாட்சியர் நூத்தி ஒரு துணை வட்டாட்சியர்களுக்கான பணியிடங்களும் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் சந்திக்கும் முன் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.